இப்பொழுது இன்று சுவாதி நட்சத்திரத்தன்று இங்கு கொங்கு பாலிடெக்னிக் அருகாமையில் உள்ள இந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலிலே சுவாதி நட்சத்திரம் இன்றைக்கு சுதர்சன ஹோமம் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு வந்து வேண்டுதல் வைக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அவர்களது கோரிக்கை அவர்களுக்கு அவர் நேர்ந்த வண்ணம் நடந்து கொண்டிருக்கின்றன. வேண்டுதல் முடிந்து வேண்டுதல் காணிக்கையாக இங்கு வந்து செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள். அது சமயம் இங்கு கொங்கு பாலிடெக்னிக்கில் இருக்கும் இந்த லக்ஷ்மி நரசிம்மன் வழி வரும் வழி சேலம் இருந்து 2 மைல் தூரம் இருக்கும் கொங்கு பாலிடெக்னிக் ஆப்போசிட், அது சிவம் காபி பார் என்னும் காபி பாருக்கு பேக் சைடில் உள்ளது. இந்த தேவஸ்தானம் மிக பிரசித்தி பெற்ற தேவஸ்தானம். அகோபிலத்திலிருந்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்து அழைத்து வந்து இங்கு பிரதான பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளோம். அகோபிலத்தில் அர்ச்சகர் லக்ஷ்மி நரசிம்மனுடைய அர்ச்சகர் ஸ்ரீ ரமேஷ் சாஸ்திரி அவர்கள், ரமேஷ் ஐயங்கார் அவர்கள், அவர் வந்து பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்து வைத்து சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தேவஸ்தானத்திலே பக்தர்கள் அவர்கள் கோரிக்கைகளை வேண்டும் வண்ணம் லக்ஷ்மி நரசிம்மன் தாயாருடன் கூடிய லக்ஷ்மி நரசிம்மன் இங்கு சிறப்பான அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அது சமயம் லக்ஷ்மி நரசிம்மரிடம் வேண்டுதல் கோரிக்கைகள் எது வைத்தாலும் அவர் சிறப்பான முறையில் நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கிறார். கல்யாண கோரிக்கை, பிள்ளை பாக்கியம், இது சத்துருக்கள் நிவாரணம், இது போன்ற பல கைங்கரியங்களை பகவான் உங்களுக்கு அடியார்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். பக்தர்கள் வந்து அடிய பகவானை வேண்டி விரும்பி பிரார்த்தித்துக் கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு லட்சுமி நரசிம்ம தேவஸ்தான அர்ச்சகர் ரமேஷ்.